Ammavin Thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா வெள்ளை சோளங்க. இதை நல்லா அலம்பிட்டு நைட்டே நான் ஊற வச்சிட்டேன். பாருங்க, நல்லா இது ஊறணுங்க. எட்டு மணி நேரமாவது ஓவர் நைட்டு நல்லா ஊறினா தான் வெந்து காமிக்கும். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு அருமையான சுண்டல்ஸ் பார்க்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் குக்கரில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச ஊற வச்ச தண்ணியோட இந்த வெள்ளை சோளத்தை சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட வேண்டாம். உப்பு போட்டோம்னா நமக்கு இப்போ வேகாது. ஒரு பத்து விசில் வரட்டும், நம்ம பார்க்கலாம். கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா அழுத்தணும். அந்த அளவு நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். இருக்கட்டும், பார்க்கலாம். வெள்ளைச்சோளம் வெந்து ரெடியாகிடுது. நீங்கள் கையில் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அழு அழுத்தம் படணும். சுண்டல் எப்படி வேகுதோ அந்த மாதிரி இது பாருங்கள், இந்த மாதிரி. ஏன் நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு விசில் வச்சேங்க. அதுலேயே எனக்கு வெந்துடுச்சு. சரி பார்த்துக்கலாம், அப்புறம் குழஞ்சிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் சோறாக வாக்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை நான் வடித்து எடுத்துடுறேன். இப்போ நீங்கள் வடித்து எடுத்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அது சூப்பு மாதிரி மிளகு சீரகம் தட்டி பூண்டும் தட்டி போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது வெள்ளை சோள சுண்டலுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. வெங்காயம், தேங்காய், வத்த மிளகாய், அவ்வளோதான். கொஞ்சம் லிமிட்டாக எண்ணெய் விட்டுட்டு அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். கடுகு, உளுத்தம்பருப்பை சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம உப்பு சேர்க்கல, இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இப்போது இது எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு அது வெடிக்கட்டும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இப்போ அந்த ஓரமாக வெங்காயம், இப்போ இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க, அந்த அளவு நல்லாயிருக்கும். புரோட்டீன் சத்து நிறைந்தது, ஏகப்பட்ட சத்துக்கள் இந்த வெள்ளைச்சோளம் இதில் இருக்குது. இப்போது வெங்காயம் வதங்கிட்டு நம்ம எடுத்து வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். வடித்து எடுத்தால் கூட கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது, அது போகிற வரைக்கும் இருக்கட்டும். நான் உப்பு சேர்க்கலைங்க, அங்கே நம்ம வெங்காயம் வதக்கும் போது சேர்த்த உப்பு தான் அது. நம்ம கரெக்டாக இருந்தால் மறுபடியும் உப்பு சேர்க்க வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் இது செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எடுத்து வச்ச தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். உப்பு சரி பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வேறு பாத்திரத்துக்கு இதுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான வெள்ளை சோள சுண்டல் ரெடி ஆகிடுத்து. புரோட்டீன் சத்து நிறைந்தது, ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கின்றன. உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பையும் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வேக வச்ச தண்ணியும் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பூண்டு, மிளகு, சீரகம் தட்டி போட்டு கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு நம்ம போடலை போட்டு இந்த கஞ்சியும் நம்ம குடிச்சிக்கலாம். இது ரொம்ப உடலுக்கு நல்லதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை வந்து ரொம்ப அபாரமாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் செய்ய தோணும். வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வெள்ளைச்சோள சுண்டல்.